Arafa ice cream இயற்கை பழங்களிலும் பால்களிலும் தயாரிக்கும் இனிமையான ஐஸ்கிரீம். மேலும் நைன்டி கிட்ஸ் ஐஸ்கிரீம், சேமியா ஜவ்வரிசி ஐஸ்கிரீம், பாதாம் மலாய் ஆகிய பல வகையான ஐஸ்கிரீம்களும் உள்ளது. சென்னை முழுவதும் கடைகளுக்கு ஃப்ரீசருடன் சப்ளை செய்கிறோம். மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நம்ம மோடிஜி சார்புல சில விசித்திரமான வீடியோக்களை இப்ப வெளியிட்டு இருக்கிறாங்க. பொதுவாகவே பாஜக இருந்து ஒரு விளம்பர விளம்பர வீடியோ வெளியிட்டாங்கன்னா அதுல எப்பேற்பட்ட உருட்டுகள்லாம் இருக்கும்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனா இந்த தடவை வெளியிட்டு இருக்க வீடியோ இது சாதா உருட்டு இல்ல, உலக மகா உருட்டு. இவங்க இப்படி உருட்டுகள்லாம் வச்சு விளம்பர வீடியோ ரிலீஸ் பண்ற நேரத்துல தான் சில உண்மையான வீடியோக்கள் இப்ப வெளியில வந்திருக்கு. இந்த உண்மையான வீடியோக்கள் எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்திச்சுன்னா, இவங்க இங்க பல கோடி செலவு பண்ணி விளம்பர வீடியோ எடுத்தாங்க தெரியுமா, அது எல்லாத்தையுமே இந்த உண்மை வீடியோ இன்னைக்கு அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் மோடிஜி வெளியிட்ட அந்த வீடியோ முதல் பாத்துருவாங்க, அப்பதான் நிலைமை புரியும்.
கண்ணா, நீ புது பைக்க வாங்கிட்ட. இப்படியே முன்னேறு, பிரமாதமா முன்னேறு கண்ணா.
சித்தி, நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி இருபத்தி அஞ்சு கோடி பேரு வறுமையிலிருந்து வெளிவந்துட்டாங்க. கேரண்டி தரேன், இன்னும் சில வருஷத்துல நம்ம நாட்டுல வறுமைங்கிறதே இருக்காது.
இது மாதிரி வீடியோக்களை வந்து இன்னைக்கு எல்லா லாங்குவேஜ்லுமே டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. மோடிஜி எப்படிப்பட்டவர், அவர் எப்பேற்பட்ட ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு சொல்லி இது மாதிரி மோடி புகழ் பாடக்கூடிய வீடியோவை அரசு செலவுல ரெடி பண்ணி அதை எல்லா லாங்குவேஜ்லயுமே டப்பிங் பண்ணி டிவி சேனல் வரைக்கும் எல்லாத்துலயுமே இந்த விளம்பரம் இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ அதுல அவங்க சொல்றாருல, இது வந்து கேரண்டி அப்படின்னு அந்த தம்பி சொல்றாரு. அது முத என்ன கேரண்டின்னு சொல்லி கேட்போம். தம்பி வணக்கம் தம்பி, அது என்ன கேரண்டிமா?
கேரண்டியா? என்ன கேரண்டி?
சித்தப்பா, மோதியோட கேரண்டி.
அப்படியா? இப்போ கேரண்டி நிறைவேறதுக்கும் கேரண்டி இருக்கு.
இவரோ மாதிரி இருபத்தஞ்சு கோடி பேர் வந்து வறுமையில இருந்து மோடிஜி வந்து மீட்டெடுத்துக்கிறாராம். சே, எப்பேற்பட்ட மனுஷன் இல்ல. இங்க வந்து மோடிஜி எப்படி எல்லாம் வறுமையில இருந்து மீட்டெடுத்திருக்காருன்றத மோடி தத்தெடுத்த கிராமம், மோடியோட சொந்த தொகுதியில அவர் தத்தெடுத்த கிராமத்துடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்தா தெரியும். அதை பின்னாடி பாத்துக்குருவோம். அதுக்கு முன்னாடி இவர் சொல்றாருல, எங்களை மாதிரி பல பேரோட வாழ்க்கையை மீட்டெடுத்த கேரண்டி கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாருல. ஆனா இங்க கள நிலவரம் என்ன தெரியுமா? தேசிய புள்ளியியல் அலுவலகம் அவங்களுடைய சார்பில் இருந்து இப்போ ஒரு ஆய்வறிக்கை ஒண்ணு வெளியில வந்திருக்குது. அதுல இந்தியர்களுடைய செலவினங்கள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு கணக்கு போடும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இந்தியர்களுடைய குடும்ப செலவு இரு மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தேசிய புள்ளியியல் அலுவலகம் சார்பில் அந்த தகவல் அறிக்கையை சொல்லிடுறாங்க. ஆனா இங்க மக்களுடைய வருமானம் ஆயிருக்கா? இப்ப செலவு டபுள் ஆயிருக்கு, அப்ப வருமானம் டபுள் ஆயிருக்கா அப்படின்னா வருமானம் எந்த அளவுக்கு அதிகமாகல. வருமானம் அதிகமானாதான் செலவுகள் அவங்களால சமாளிக்க முடியும். ஒரு அரசுடைய கடமை என்ன?
மக்களுக்கு பொருளீட்டலுக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும். அதுதான் ஒரு அரசுடைய மிக முக்கியமான கடமை. ஆனா இவங்க கார்பரேட் கம்பெனிகளுக்கு தான் பொருளீட்டலுக்கான எல்லா வசதிகளுமே செஞ்சு தராங்க. பாமர மக்களுக்கான அந்த வசதிகள் எதுவுமே இல்ல. ஆனா செலவுகள் மட்டும் இரு மடங்கு, போன வருஷம் செஞ்சதோட இந்த வருஷம் டபுள் மடங்கு செலவு ஏற்றக்கூடிய அளவுக்கு தான் இப்பேற்பட்ட ஆட்சி தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது அடுத்த வீடியோ ஒண்ணு விட்டுருக்காங்க, அது பாருங்க, இதோட காமெடியா இருக்கும்.
இங்க பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ஒரு பெரிய எதிர்பார்ப்போட கூட்டம் கூடியிருக்கு.
நம்ம குழந்தைங்க எங்க இருக்காங்க, என்னாச்சுன்னே தெரியல.
எங்க இருந்தாலும் திரும்ப கூட்டிட்டு வந்துருவாரு.
அதாவது russiaukrain மாதிரி சில நாடுகள்ல போர் நடக்கும்போது அந்த போர்ல அங்க படிக்கிறதுக்கு போ இல்ல வேலைக்கே போன இந்தியர்கள் அங்க சிக்கிக்கிட்டாங்க இல்லையா? அப்படி சிக்கிக்கிட்ட அந்த இந்தியர்களை மோடிஜி தன்னோட இருகரம் கொண்டு அவங்களை எல்லாருமே காப்பாத்தி கூட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு பெருமை பேசக்கூடிய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இப்ப இந்த வீடியோல வந்து ஒரு பெத்தவங்க, ஒரு அப்பா அம்மா தன்னோட மகளை உன்ன காணமே, என் மக வந்துருவாளா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட தேடுறாங்க. அங்க மகள் வெளியில வராங்க பாருங்க, மஜாவா இருக்கும்.
நான் சொன்னேன்லம்மா, எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் மோடிஜி திரும்ப கூட்டிட்டு வந்துருவாருன்னு. போரை நிறுத்த வச்சாருப்பா. அப்புறம் எங்களுக்கு பஸ் ஏற்பாடு பண்ணாருப்பா. எங்க எல்லாருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும்.
மேரா பாரத் மேரா பரிவார்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குது.
எந்த நாட்டுல ஒரு போர் நடந்து அங்க வேற ஒரு நாட்டை சேர்ந்த மக்கள் அங்க சிக்கிக்கிட்டாங்க அப்படிங்கும் போது அந்த இன்னொரு நாடு அந்த நாடு கிட்ட ஒரு கோரிக்கை வைப்பாங்க, எங்க நாட்டு மக்கள் வெளியேற்ற ஏற்பாடு செஞ்சு கொடுங்கும் போது அதை அந்த அரசு ஏற்பாடு பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு மரபு. இது எல்லா நாட்டிலையுமே நடக்கிறது தான். அதுலயும் குறிப்பா இந்தியான்றது உலக அளவுல மிகப்பெரிய ஒரு நாடு, மிகப்பெரிய வணிக சந்தை கொண்ட ஒரு நாடு. அப்ப இந்தியா மாதிரி ஒரு நாடு கோரிக்கை வச்சா எந்த நாடுமே ஈஸியா அவங்கள ரிலீஸ் பண்றதுக்கான ஏற்பாடு செஞ்சு தான் கொடுப்பாங்க. இது இந்தியாவுக்கு தான் பெருமை. இந்தியான்ற அவ்வளவு பெரிய மகத்தான ஒரு நாடு, இந்த நாட்டோட பெருமை தவிர அந்த நாட்டுல பிரதமரா இருக்கக்கூடிய தனி மனிதர் மோடியோட பெருமை கிடையாது. இப்ப இதே உக்ரைன் russiaukrain போர்ல பல அமெரிக்கர்கள் அங்க மாட்டிக்கிட்டாங்க. அமெரிக்க அரசு அங்க கோரிக்கை வைக்குது, அமெரிக்க சேர்ந்த மக்களை ரிலீஸ் பண்றாங்க. சவுதியை சேர்ந்த மக்கள் மாட்டாங்கன்னா சவுதி அரசு கோரிக்கை வச்சாங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்ப இது அந்த அரசோடைய பெருமை தானே தவிர அந்த அரசை ஆளக்கூடிய தனிநபர், அவருக்கு சார்ந்த தனிநபர் கொண்ட பெருமை கிடையாது. ஆனா இவங்க என்ன இந்த உருட்டு விளம்பரம் பண்றாங்க, மோடிஜி அங்க போய் போரே நிறுத்திட்டாரு, russiaukrain போரே சும்மா ரம்யமா நிறுத்தி விட்டாருன்னு சொல்லி இப்படி எல்லாம் ஒரு உருட்டு உருட்டி விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இவங்க கருத்துப்படியே வச்சுக்கிறோமே, russiaukrain போரை இவர் தான் போய் நிறுத்திட்டாருன்னு வச்சுக்கிறோமே, russiaukrain போரெல்லாம் நிறுத்தி அங்க மக்களை போய் மீட்டிட்டு வந்து விளம்பரம் பண்றாங்களே, எங்க வெளிநாட்டுல போயிட்டு நம்ம சொந்த நாட்டுல மக்கள் சிக்கிக்கிட்டு இருக்காங்களே. இப்போ வரைக்கும் manipur ல போர் அடங்கல, அந்த கலவரம் அடங்கல, அங்க இருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுக்க முடியாம எங்க போறதுன்னு தெரியாம அந்த மக்கள் தவிக்கிறாங்க. பல பேர் அங்க இருந்து வெளியேறி எங்கேயோ போயிட்டாங்க, அந்த காடு பகுதியில எங்க போனாங்கன்னு தெரியலன்னு இருக்கும்போது அந்த மக்களை மீட்டெடுக்கிறது நம்ம மோடிஜி போலையே. இப்போ வரைக்கும் manipur ஓட நிலைமை என்ன அப்படின்றத அவர் எட்டி கூட பார்க்காத ஒரு பிரதமராக இருந்துட்டு இருக்கிறாரு. அங்க பெண்கள் நிர்வாணப்படுத்தும் போதும் சரி, கொத்து கொத்து அங்க கொல்லும் போதும் சரி, எதையுமே எட்டி பார்க்காத ஒரு நிலைமையில இருந்துகிட்டு, சொந்த நாட்டு மக்களை எட்டி பார்க்க முடியாத ஒரு நிலைமையில இருந்துகிட்டு இவர் ரஷ்யா உக்ரைன்ல இருந்து மீட்டு எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வெத்து விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு மணிப்பூரோட நிலைமை பாஜக எந்த அளவுக்கு ஆயிட்டாங்கன்னா, இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மணிப்பூர்ல பாஜக போட்டியிடல, அந்த அளவுக்கு அவங்களோட நிலைமை இருக்குது. ஏன்னா மணிப்பூரோட விஷயத்துல நம்ம எந்த ஒரு முன்னெடுப்புமே எடுக்கல, அந்த கலவரம் நிப்பாட்டுறதுக்கோ மக்களோட வாழ்க்கை மேம்பாட்டுக்கோ நம்ம எதுவுமே செய்யல அப்படிங்கறதால அங்க நின்றா மக்கள் காரி துப்பி அனுப்பிடுவாங்க. அதோட என்ன செஞ்சாங்க, அங்க நாங்க போட்டியிடல, எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு நாங்க ஆதரவு கொடுத்துறோம் அப்படிங்கிறாங்க. மணிப்பூர்ல ஆட்சி செய்யறது பாஜக ஆட்சி. பாஜக ஆட்சி செஞ்சு கூட அந்த இடத்துல தேர்தலில் நிக்கிறதுக்கு அவங்களுக்கு தைரியம் கிடையாது. தேர்தல் நாங்க போட்டியிடல, கூட்டணி கட்சி நிக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துறாங்கிறாங்க. மணிப்பூர்ல மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களுமே, நாகாலாந்து, மேகாலயான்னு சொல்லி எல்லா வடகிழக்கு மாநிலங்களிலுமே ஒண்ணுல கூட பாஜக போட்டியிடல, கூட்டணி கட்சிகள் போட்டியிடட்டும், அவங்களுக்கு நாங்க ஆறுதல் தந்துடுறோம் அப்படி அப்படின்றாங்க. அப்போ தேர்தலில் போட்டியிட முடியாம தோ பின்னால் வாங்கி போகக்கூடிய அளவுக்கு தான் நீங்க இங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த மக்களை சந்திக்க முடியாத ஒரு நிலைமை. இப்படி எல்லாம் ஒரு நிலைமையை வச்சுக்கிட்டு ரஷ்யன் போற ரைட் ஹேண்ட்ல நிறுத்திறேன்னு சொல்லி உருட்டு விளம்பரம் பண்றாங்க. இந்த நேரத்துல தான் ஜெர்மனுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் அவங்க சார்பில் இருந்து ஒரு ஒரு கண்டனமே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணது அப்படிங்கிறது இது வந்து கண்டனத்துக்கு ஒரு ஒரு காரியம். ஏன்னா ஒரு அரசு வந்து எல்லாருக்குமே சுதந்திரமான ஒரு இடத்தை வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்குமே சட்டத்தை அணுகக்கூடிய ஒரு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும். அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவருக்கான சட்ட ரீதியான எல்லா வழியும் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா இந்தியா மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, அவருக்கான எல்லா ஏற்பாடுமே நீங்க செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் இங்க எந்த அளவுக்கு ஒரு அரசு அடக்குமுறை செய்யறாங்கன்றத வேற ஒரு நாடு german அரசு இதுல தலையிட்டு அவங்க ஒரு கண்டனம் சொல்லி அவங்க கருத்து சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு பாஜகவுடைய ஆட்சி இருந்துட்டு இருக்குது. ஆனா இவங்களோட விளம்பரம் பாருங்க, நாங்க பல பேரை நாங்க வறுமையில இருந்து மீட்டு எடுத்துட்டோம், அப்புறம் அந்த மாதிரி வெளிநாட்டுல சிக்கிக்கிட்டவங்களை மீட்டு எடுத்துட்டோம். இதுல இன்னொரு ஒரு விளம்பரம், இன்னொரு விளம்பரத்துல எப்படின்னா ஒரு அம்மா குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுறாங்க, மேல எட்டி பாக்குறாங்க, ஐயோ ஒரு காலத்துல நம்மளாம் கூரை வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்தோமே, மோடிஜி எங்களுக்கு இப்ப கல்லு வீடு கட்டி கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. ஒரு காலத்துல சோத்துக்கே கஷ்டப்பட்டோமே, இன்னைக்கு சூப்பர் சோறு மோடிஜி கொடுத்துருக்காரு, ஒரு காலத்துல தண்ணி வசதி இல்லாம இருந்தோமே, வீட்டுக்குள்ளே தண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி இப்படி திரும்பவும் ஒரு உருட்டு விளம்பரங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சில விளம்பரங்கள் காட்டி தான் அங்க வடக்குல வந்து ஒரு பிரச்சாரம் பண்றாங்க. ஐயோயோ ஜி பாத்தீங்களா எப்பேற்பட்ட வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறாரு, நாட்டை எப்பேற்பட்ட ஒரு கட்டமைப்பு கொண்டு போயிட்டு இருக்காருன்னு சொல்லி இந்த விளம்பரங்களை காட்டி தான் அங்க உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க உண்மையில என்ன நடக்குதுன்றது இந்த ஒரு வீடியோ பார்த்தா புரிஞ்சிடும். இது இன்னைக்கு நடந்த வீடியோ. இன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி நாடு முழுக்க ஹோலி பண்டிகை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா உத்தரப்பிரதேசல எப்பேற்பட்ட ஹோலி கொண்டாடுறாங்கன்னு கொஞ்சம் பாருங்க. ஒரு முஸ்லீம் ஆண் அவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு பெண்களோட பைக்ல போறாங்க. அப்படி பைக்ல போகக்கூடிய அவங்கள வழி மறைச்சு அங்க இருக்கக்கூடிய சங்கிகள் வழி மறைச்சு அவங்க மேல கரியை பூசி கலரை பூசி அங்க இருக்கக்கூடிய சாயன் தண்ணி அந்த தண்ணி எல்லாத்தையும் அவங்க மேல கொண்டு வந்து ஊத்தின்னு சொல்லி பெரிய அளவுல அவங்கள்ட்ட பிரச்சனை பண்றாங்க. அவங்களோட பைக் சாவியை போட்டு ஆஃப் பண்ணி விடுறான், ஒருத்த முகத்துல வந்து கரியை பூசுறான், கலரை பூசுறான், எந்த ஒரு ஒரு மரியாதையுமே இல்ல. அதுல பின்னாடி ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா எப்படி அந்த அம்மாவுக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும், ஒரு அறுபது வயசு அம்மா வச்ச நம்ம அம்மா மாதிரியாச்ச நம்ம பாட்டி மாதிரியாச்சுன்னு சொல்லி எந்த ஒரு மரியாதையுமே வயசுக்கு கூட மரியாதை இல்லாம அவங்க மேல அந்த கலர் தண்ணியை ஊத்தி அவங்க மேல சாயத்தை ஊத்தி மூஞ்சி ஃபுல்லா போட்டு அப்பி விட்டுட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் சுத்தி போட்டுட்டு அவங்கள போட்டு ஒரு மிரட்சி ஏற்படுத்துறாங்க, ஒரு பயத்தை ஏற்படுத்துறானுங்க.
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா அவனுங்களுக்கு அப்படி ஒரு மூலச்செலவு செய்யப்பட்டிருக்குது. ஏன் முஸ்லீம்னாலே உனக்கு எதிரி, அவங்கள எல்லா இடத்துலயும் நீ இழிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு அவனுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறதாலதான் ரோட்ல அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்கள பைக்ல போனா கூட அவங்கள வழிமறைச்சு கலரை பூசி விட்டு இப்பேற்பட்ட அராஜகங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு தான் இவங்க ஒரு வளர்ச்சி ஏற்படுத்திருக்கிறாங்க. எந்த மாதிரி வளர்ச்சினா மதவெறியை தண்ணி ஊத்தி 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 வளர்த்துருக்காங்களே அந்த வளர்ச்சி தான் உண்மையில வடக்குல செஞ்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு இந்த வீடியோ இவங்கெல்லாம் இந்த போலி வீடியோக்கள் காட்டி நாங்க அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சுட்டோம் சொன்னாலும் களத்துல இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்றத இது மாதிரியான வீடியோக்கள் மூலியமா நமக்கு நல்லா தெரிய வரும். இப்படியாப்பட்ட நேரத்துலதான் கரெக்டா ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு வெளியில வந்திருக்குது. இவங்களுடைய உண்மையான ஆட்சி எந்த அளவுக்கு இருக்கு, குறிப்பா மோடியோட தொகுதி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி இப்போ ஒரு முழு தகவல் வெளியில வந்திருக்குது. மோடியோடைய சொந்த தொகுதியா இருக்கக்கூடிய varanasi, அந்த varanasi யில மோடி தத்தெடுத்த கிராமங்கள், அந்த கிராமங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ முழு விவரங்கள் வெளியில வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி வந்து சுதந்திர தின உரையில ஒரு முக்கியமான உரை பேசுறாரு. இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்குமே ஒரு கருத்து சொல்றாரு. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நீங்க உங்களுடைய ஒவ்வொரு ஊர்லயுமே ஒரு கிராமத்தை தத்தெடுங்க, அந்த கிராமத்துக்கு எல்லா வகையான டெவலப்மெண்ட் கொடுங்க, அந்த அந்த கிராமம் ஒரு ஒரு முன்மாதிரி கிராமமா இருக்கணும். நம்ம இந்த கிராமத்தை எப்படி எல்லாம் டெவலப் பண்றோமோ அதை பார்த்து மற்ற கிராமங்கள்லாம் முன்னேறி வரணும், இதுதான் நம்ம நாட்டை முன்னேற்ற முடியும்னு சொல்லி இதுக்கு ஒரு எல்லா நாடாளுமன்றத்துக்கும் அறிவிப்பு, எல்லா நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் அறிவிப்பு கொடுத்துட்டு மோடி முதற்கட்டமா ஒரு எட்டு கிராமங்களை தேர்ந்தெடுக்கிறார். varanasi யில் அவரோட சொந்த தொகுதியில ஒரு எட்டு கிராமத்தை தத்தெடுத்து பாருங்க எப்படி மாத்திரம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இவர் சொன்னது ரெண்டாயிரத்தி பதினாலுல. இன்னைக்கு இந்த கிராமத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிறத thewire மாதிரியான பத்திரிகைகள் நேர்ல போய் அங்க கள ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. அதுல மோடியோட varanasi தொகுதி எல்லாமே எட்டு கிராமங்களுக்குமே போயிருக்கிறாங்க. அதுல முதல் கிராமமா இருக்கக்கூடிய டோம்ரின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமம், அதுக்கடுத்து ஜெயப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம், அதுக்கு பக்கத்துல நாகேப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம். இந்த கிராமத்துல நிலைமை என்ன அப்படின்னா, ஆஹ் அங்க வந்து அவங்களுக்கு வந்து வீடு கூட ஒண்ணு முழுமையா போய் சேரல, வெறும் மண் வீடு மட்டும்தான் இருக்குது. மேல கூரை கூட கிடையாது, மேல வந்து plastic sheet plastic sheet cover இது மாதிரி போட்டு இதை வச்சுதான் அவங்களோட மேல கூரைகள்லாம் அந்த மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கான கழிவறை தேவை அப்படின்னு பார்த்தோம்னா கழிவறை கூட அங்க உருப்படியா கிடையாது. கழிவறைன்னு சொல்லி கட்டி கொடுத்தாங்க, அங்க எங்கேயுமே ஒரு கதவு கூட இல்லாத முறையான கதவு கிடையாது. அந்த கழிவறையை ஃபுல்லா தேங்கி போய் அந்த எல்லாருமே அங்கதான் அந்த கழிவறை யூஸ் பண்ணணும். அது ஃபுல்லா நிறைஞ்சு போய் அந்த கழிவறையில கூட ஒரு அடிப்படை சுகாதாரமோ அந்த கழிவறை யூஸ் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட நிலைமையில ஒரு மோசமான நிலையில ஒரு கழிவறை இருந்துட்டு இருக்குது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ரோடோட நிலைமை, இந்த கிராமங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ரோடோட நிலைமை அவ்வளோ ஒரு மோசமா இருக்குது. அங்க சிஏஜி ஊழல் அறிக்கை வெளியிடும் போது ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் கணக்கு காட்டினாங்க. இங்க மோடி தத்தெடுத்த கிராமங்கள்ல ரோடு சாலை ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாம தான் இருந்துட்டு இருக்குது. இன்னும் சில கிராமம், அந்த கிராமத்தோட பேரு ஜோகப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கிராமங்கள்ல தண்ணி வசதி கிடையாது. வீட்டுக்கு வீடு குழா வச்சிருக்கிறாங்களே தவிர ஆனா எந்த வீட்லயுமே தண்ணிக்கான எந்த ஒரு வசதியுமே இல்ல, தண்ணி வரதே கிடையாது. பல கிராமங்கள்ல தண்ணி வரதில்லை அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு அடிப்படை கட்டமைப்பு கூட இல்லாம தான் அந்த மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எங்கேயோ கற்காலத்துல வாழ்ற அந்த போட்டோ அந்த செய்தி எல்லாத்தையுமே பார்க்கும்போது இவங்க உண்மையில இந்தியால தான் வாழ்றாங்களா இல்ல கற்காலத்துல எங்கேயா வாழ்றாங்களா அப்படின்ற அளவுக்கு தான் இந்த இவங்களோட நிலைமை இருந்துட்டு இருக்குது.
அந்த கிராமத்துல வாழக்கூடிய பர்கா தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மா, அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் அஞ்சு தடவை நான் அப்ளை பண்ணிட்டேன் வீட்டுக்காக, எனக்கு ஒரு வீடு வேணும்னு சொல்லி அஞ்சு தடவை அப்ளை பண்ணிட்டேன். ஏன்னா இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள எல்லாருக்கும் நாங்க வீடு கொடுத்துருவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள எல்லாமே செட்டில் பண்ணி கொடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னாங்க. அஞ்சு தடவை அப்ளை பண்ணிட்டப்பா, இன்னும் எனக்கு வீடு வந்து சேரல, இது வரைக்கும் நான் இங்கதான் அங்கங்க கிடக்குறோம் அப்படிங்கிறாங்க. அவங்க இருக்கக்கூடிய அந்த மண் வீடு, அந்த பிளாஸ்டிக் பாயான அந்த தார்பாய் அது இதுன்னு போட்டுட்டு இருக்கிறதால இவங்களுக்கே தங்குறதுக்கான முறையான வசதி இல்லை. அவங்களுக்கு அந்த ஆடு மாடு தான் தொழில். அந்த ஆடு மாடு எங்கேயா வைக்கும் போது அதையுமே எவனா திருடிட்டு போயிடுறான். அப்ப எங்களோட பொழப்பு கூட வழி இல்லாம நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக இருக்கக்கூடிய தலித் மக்கள், யாதவ் சமூகத்தை சேர்ந்த மக்கள், எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை கட்டமைப்புமே இங்க கிடையாதுன்னு சொல்லி முழு விபரத்தையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட டாய்லெட்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மோசமா இருக்குது. அங்க இருக்கக்கூடிய பல ஊர்கள் எப்படின்னா குழாய் அங்கங்க நியமிச்சு வச்சிருக்காங்க. குழால தண்ணி வர்றது கிடையாது. அதோட அடிப்பம்புல போய் தண்ணி போய் அடிக்கிறாங்க. போய் அடிப்பம்புல மாங்கு மாங்குன்னு அடிக்கிறாங்க. அந்த அடிப்பம்புல வரக்கூடிய தண்ணி அவ்வளோ ஒரு மோசமா இருக்குது. மஞ்சள் கலர்ல இருக்கிற தண்ணி அவ்வளோ கொஞ்சம் கூட எந்த ஒரு சுகாதாரமும் இல்லாம மாசடைஞ்ச நிலையில தான் அந்த தண்ணீர் இருந்துட்டு இருக்குது. அப்ப இருக்கக்கூடிய இருப்பிடமோ, அவங்க குடிக்கக்கூடிய தண்ணியோ, அவங்க வசிக்கக்கூடிய இடமோ எந்த ஒரு பாதுகாப்போ எந்த ஒரு சுகாதார சூழலோ இல்லாத நிலையில தான் மோடி தத்தெடுத்த கிராமம், மோடி சொன்ன முன்மாதிரி கிராமமே இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு இவங்க விளம்பரம் என்ன பண்றாங்க, அடடா மோடிஜி எப்பேற்பட்ட வீடை கொடுத்துட்டாரு, மோடிஜியால தான் நல்ல சாப்பாடு நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு சொல்லி விளம்பரங்கள் மட்டும்தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதை தான் நேற்று சுப்பிரமணிய சாமி கூட சொன்னாரு, மோடி வெறும் நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு வெறும் விளம்பரங்கள் தான் காசு செலவு பண்ணி பண்றாரே தவிர களத்துல அவர் எதுவுமே செய்யறது கிடையாது. அதனால திரும்ப வந்து மோடி வரக்கூடாது, டெபாசிட் கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்லி நேற்று சுப்பிரமணிய சாமி கூட சொன்னாரு. அதனால இந்த நிலைமைகள் எல்லாம் கொஞ்சம் அந்த வடக்கான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும். இப்படிதான் நம்மளோட டெய்லி லைஃப் இப்படிதான் இருக்குது. நமக்கு எந்த ஒரு வாழ்க்கை மேம்பாட்டுக்கான எதுவுமே செய்யல, வெறும் மதத்தை காட்டி மட்டுமே நம்மள எல்லாத்தையும் மறக்கடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த வடக்கா முத புரிஞ்சுக்கணும். அது புரியாதாலதான் ரோட்ல போக கூடியவங்களை கூட அந்த அளவுக்கு சித்திரவதை செஞ்சு ஒரு மத வெறுப்பை காட்டிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறான். அப்ப அந்த வடக்கம் கொஞ்சமாச்சும் புரியணும். நம்ம என்னதான் மத கலவரம் பண்ணி மத பிரிவினை தூண்டி விட்டாலும் நமக்கும் கேஸ் சிலிண்டர் அந்த ஆயிரம் ரூபாய் தான். நம்ம போய் பெட்ரோல் போட போனாலும் நமக்கும் பெட்ரோல் அந்த நூறு ரூபா நூத்தி பத்து ரூபா நமக்கும் பெட்ரோல். அப்ப இதையாச்சும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை கட்டமைப்புக்கு என்ன தேவைன்றத இனியாச்சும் அந்த வடக்கான் புரிஞ்சு அவன் அதுபடி ஓட்டு போட்டான் அப்படின்னா நாட்டை காப்பாற்ற முடியும்.
பேட்டை பராக்.